அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பனிப்போர் சூழ்நிலையை மேலும் அதிகப்படுத்தி ஒரு மூன்றாம் உலகப் போரை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திய ஒரு புரட்சியான கியூபா புரட்சி பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இந்த மிகச்சிறிய நாடான கியூபா 1492லிருந்து 1899 வரை ஸ்பெயினின் காலனி ஆதிக்க நாடுகள் ஒன்றாக இருந்துச்சு. இந்த 1899இல் நடைபெற்ற ஸ்பெயின் மற்றும் அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு இடையேயான ஸ்பானிஷ் அமெரிக்க போரின் முடிவில் அமெரிக்க ஐக்கிய நாடுகள் வெற்றி பெற்ற பிறகு இந்த கியூபா என்ற நாடு அமெரிக்காவின் காலனி ஆதிக்க நாடாக மாற்றப்பட்டுச்சு. இந்த அமெரிக்காவை சுற்றி இருக்கக்கூடிய மத்திய அமெரிக்கா, கரீபிய பகுதிகள் மற்றும் கிழக்காசியா போன்ற பல்வேறு நாடுகளை தன்னை சுற்றி சுழலக்கூடிய துணைக்குழுக்களாக கொண்ட ஒரு மிகப்பெரிய வல்லமை கொண்ட ஒரு நாடு தான் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இந்த அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கு எதிராக பக்கத்தில் இருக்கக்கூடிய 92 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய நாடான கியூபாவில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பொது உடைமை புரட்சி தான் கியூபா புரட்சி. இந்த கியூபா புரட்சியோட விரிவான பார்வையை தான் இன்றைய காணொலியில நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த 1899இல் ஸ்பானிஷ் அமெரிக்க போரின் முடிவில் அமெரிக்காவின் காலனி ஆதிக்க நாடாக மாறிய இந்த கியூபாவில் ஃபுல்ஜென்சியோ பாடிஸ்டா என்பவர் தான் ஆட்சியாளராக இருந்துகிட்டு இருக்காரு. 1940லிருந்து 1944 வரைக்கும் இந்த அமெரிக்க ஆதரவு பெற்ற ஃபுல்ஜென்சியோ பாடிஸ்டா என்பவரால் தான் கியூபாவில் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த அமெரிக்காவின் ஏகபோக உரிமையை இந்த கியூபா மக்கள் வெறுக்கிறாங்க. இப்படி மக்களால் வெறுக்கப்பட்ட இந்த பாடிஸ்டா அரசாங்கத்திற்கு மீண்டும் ஒரு தேர்தல் 1952 நடக்குது. அடுத்து 1952 நடக்க இருக்கிற தேர்தலில் இந்த பாடிஸ்டா அரசாங்கம் கட்டாயம் தோற்கும் என்று சூழ்நிலை ஏற்பட்ட உடனே இந்த பாடிஸ்டா தலைமையிலான இந்த அரசாங்கம் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, இந்த மக்களிடம் ஓட்டெடுப்பே நடத்தாம தானே வெற்றி பெற்றதை அறிவித்து ஆட்சியை கைப்பற்றுகிறார். இப்படி ஏற்படுத்தப்பட்ட இந்த ஜனநாயக விரோத அரசாங்கத்தை எதிர்த்து அங்கே உதயமான ஒரு பொது உடைமை சிந்தனை கொண்ட ஒரு நபர் தான் பிடல் காஸ்ட்ரோ. இந்த பொது உடைமை சிந்தனை கொண்ட இந்த பிடல் காஸ்ட்ரோ 1953 இந்த பாடிஸ்டா அரசாங்கத்தை எதிர்த்து ஒரு புரட்சி செய்கிறாரு. பிடல் காஸ்ட்ரோ தலைமையிலான இந்த திட்டமிடப்பட்ட புரட்சி ஆயுதமேந்திய கிளர்ச்சி அடக்கப்படுது. புரட்சியின் முடிவில் இந்த பிடல் காஸ்ட்ரோ தலைமையிலான புரட்சியாளர்கள் கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்பட்ட பொது உடைமை புரட்சியாளரான பிடல் காஸ்ட்ரோ நீதிமன்றத்தில் மிகச்சிறந்த முறையில் வாதாடுறாரு. அடிப்படையில் வழக்கறிஞரான இவர் நீதிபதி முன்பாக இந்த கியூப மக்கள் இந்த கியூபாவில் அனுபவிக்கும் சொல்லொண்ணா வேதனைகளை தனது வாதத்தின் மூலமாக அங்கே எடுத்துரைக்கிறாரு. இந்த புரட்சிக்கு காரணமான என்னை நீங்கள் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தலாம், ஆனால் என்னை வரலாறு விடுவிக்கும் என்று நீதிபதி முன்பாக மிகச்சிறந்த முறையில் வாதாடுறாரு. பிற்காலத்தில் இந்த பிடல் காஸ்ட்ரோவின் வரலாறு என்னை விடுவிக்கும் என்ற ஒரு நூல் வெளிவருவதற்கு இந்த சூழ்நிலை தான் காரணமாச்சு.
அவர் எதிர்பார்த்த மாதிரியே அவருக்கு 15 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படுது. ஆனால் கியூபாவின் மக்களின் மனநிலையில ஒரு ஹீரோவா உருவாக்குறாரு. அதன் பிறகு 2 ஆண்டுகள் கழித்து இந்த பாடிஸ்டா அரசாங்கம் ஒரு சீர்திருத்த முயற்சியாக சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளை எல்லாம் விடுவிக்கிறாங்க. இப்படி பாடிஸ்டா அரசாங்கத்தால் சீர்திருத்த முயற்சியாக விடுவிக்கப்பட்ட இந்த பிடல் காஸ்ட்ரோ மற்றும் அவரது தம்பியான ரவுல் காஸ்ட்ரோ மெக்சிகோ சென்று மீண்டும் புரட்சியாளர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிறாங்க. இந்த பாடிஸ்டா அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய புரட்சியாளர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு மெக்சிகோவில் மிகப்பெரிய புரட்சியாளர் படையை உருவாக்குறாங்க. இப்படி சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்ட இந்த பிடல் காஸ்ட்ரோ மற்றும் அவரது தம்பியான ரவுல் காஸ்ட்ரோ மெக்சிகோவுக்கு சென்று புரட்சியாளர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய பணியில் ஈடுபடுறாங்க. அங்கே அர்ஜென்டினாவை சேர்ந்த மருத்துவரான சேகுவேரா என்ற ஒரு மிகச்சிறந்த புரட்சியாளர் இவர்களோட ஒருங்கிணைகிறாரு. இந்த புரட்சியாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து மத்திய மலை பள்ளத்தாக்குகளை பதுங்கி இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொரில்லா படை மூலமாக இந்த பாடிஸ்டா அரசாங்கத்துக்கு எதிராக திரண்டு எழுந்து இந்த பாடிஸ்டா அரசாங்கம் தூக்கி எறிகிறாங்க. இந்த கிளர்ச்சியாளர்களை எல்லாம் மக்கள் வரவேற்று ஆரவாரத்தோடு வரவேற்கிறாங்க. இப்படி மக்களின் ஆதரவு பெற்று கியூபாவில் ஒரு பொது உடைமை புரட்சி ஏற்படுத்தப்பட்டு ஒரு பொது உடைமை சிந்தனையாளரான பிடல் காஸ்ட்ரோ ஆட்சிக்கு வர்றாரு. இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த பிடல் காஸ்ட்ரோ அரசாங்கத்தை அமெரிக்க அரசாங்கம் தனது கைக்குள்ள வச்சுக்க நினைக்கும் போத பிடல் காஸ்ட்ரோ அவருக்கு எதிராக பொது உடைமை சிந்தனையை வளர்க்கணும்னு நினைக்கிறாரு. இந்த அமெரிக்காவை சுற்றி இருக்கக்கூடிய மத்திய அமெரிக்காவான Honduras, El Salvador, Nicaragua, Panama, Guatemala போன்ற மத்திய அமெரிக்காவையும் டொமினிக் குடியரசு, ஹைதி போன்ற கரிபிய பகுதிகளையும், அடுத்ததாக பிலிப்பைன்ஸ், தென்கொரியா, தெற்கு வியட்நாம், தாய்லாந்து போன்ற கிழக்காசிய நாடுகளை எல்லாம் சேர்த்து தன்னை சுற்றி சுழலக்கூடிய துணைக்குழுக்களாக செயல்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லமை பொருந்திய நாடு தான் இந்த அமெரிக்க ஐக்கிய நாடுகள். இப்படி தன்னை சுற்றி துணைக்குழுக்களாக செயல்படக்கூடிய பல்வேறு நாடுகளை கொண்டிருக்கக்கூடிய இந்த அமெரிக்க ஐக்கிய நாடு தனக்கு அருகில் 92 கிலோமீட்டர் தொலைவில் கியூபாவில் ஒரு பொது உடைமை அரசாங்கம் அமைய வழிவிடுமா? அதனால் பொது உடைமை சிந்தனை கொண்ட இந்த பிடல் காஸ்ட்ரோவை ஒழிச்சு கட்டுறதுக்கு பல்வேறு முயற்சிகளை இந்த அமெரிக்க அரசாங்கம் எடுத்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து தனது வெற்றி பாதையின் மூலமாக கியூபாவில் ஒரு பொது உடைமை அரசாங்கத்தை அமைத்து கியூபாவை வளர்ச்சி பாதைக்கு வித்திட்ட ஒரு மாபெரும் புரட்சியாளர் தான் பிடல் காஸ்ட்ரோ. இப்படி கியூபாவில் ஆட்சி பொறுப்புக்கு வந்த இந்த பிடல் காஸ்ட்ரோவுக்கு அமெரிக்க அரசாங்கம் பல்வேறு தொந்தரவுகளை கொடுக்க நினைச்சிச்சு. கியூபா வந்து தனது காலனி ஆதிக்க நாடாக இருந்த பொழுது இந்த அமெரிக்க அரசாங்கம் என்ன செஞ்சுச்சுன்னா அங்கே சில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை அமைச்சிருந்துச்சு. இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள்லாம் இந்த பிடல் காஸ்ட்ரோ ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த அமெரிக்க அரசாங்கத்திற்கு சொந்தமான கியூபாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் எல்லாம் இந்த ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணெய்களை சுத்திகரிக்கிறதுக்கு மறுத்துறாங்க. இதனால் பிடல் காஸ்ட்ரோ என்ன செஞ்சார் அப்படின்னா கியூபாவில் இருக்கக்கூடிய எல்லா எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகளையும் நாட்டுடைமை ஆக்கிறார். அதனால அமெரிக்க அரசாங்கத்திற்கு சொந்தமான எல்லா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களும் நாட்டுடைமையாக்கப்பட்டுருச்சு.
இதனால் அதிர்ச்சி அடைந்த இந்த அமெரிக்க அரசாங்கம் கியூபாவின் பொருளாதார நிலையை தனது வழிக்கு கொண்டு வர்றதுக்காக கியூபாவிடமிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அனைத்து சர்க்கரைகளையும் அமெரிக்க அரசாங்கம் கொள்முதல் செய்ய மறுத்துருது. கியூபா அரசாங்கத்திற்கு அதிக அளவில் அந்நிய செலாவணி ஈட்டி தரக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா சர்க்கரை தான். உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கக்கூடிய ஒரு நாடு என்னன்னா அதுதான் கியூபா. இதற்கு பதிலடியாக இந்த பிடல் காஸ்ட்ரோ என்ன செய்கிறார் அப்படின்னா கியூபாவில் இருக்கக்கூடிய அனைத்து சர்க்கரை ஆலைகளையுமே தேசியமயமாக்கிறார். இதனால் கியூபாவில் எல்லாருமே வணிகம் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மின்சார விநியோகம், தொலைபேசி வசதி போன்ற எல்லா வசதிகளிலும் அமெரிக்காவுக்கு இருந்த ஏகபோக உரிமையை தடுத்து இந்த பிடல் காஸ்ட்ரோ எல்லாத்தையுமே தேசியமயமாக்கிறார். இதனால் அமெரிக்க அரசாங்கத்துக்கு தான் மிகப்பெரிய அளவில் சிக்கல் ஏற்பட்டுச்சு. இதனால் ஆத்திரம் கொண்ட இந்த அமெரிக்க அரசாங்கம் கியூபா மேலே மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தாங்க. 1961இல் இந்த பிக்ஸ் வளைகுடாவில் கியூபாவிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய படையை கியூபாவுக்கு எதிராக நிறுவனாங்க. அப்பொழுது அமெரிக்காவின் அதிபராக இருந்த கென்னடி தலைமையிலான அரசாங்கம் இந்த கியூபாவில் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் மேலேயெல்லாம் குண்டுகளை வீசி மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்துகிறாங்க. அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் எல்லாம் இந்த கியூபாவை சுற்றி வளைச்சு தாக்குதல் நடத்துறதுக்கு தயாராக இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு அதிர்ச்சியான தகவல் அமெரிக்க அரசாங்கத்துக்கு கிடைக்குது. அமெரிக்காவின் உளவுத்துறை நிறுவனம் அமெரிக்க அரசாங்கத்திற்கு ஒரு தகவலை கொடுக்குறாங்க. அது என்னன்னா, இந்த சோவியத் அரசாங்கத்தின் அதிபராக இருந்த குருசேவ் தலைமையிலான அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய அணுசக்தியோடு இணைக்கப்பட்ட ஒரு ஏவுகணையை இந்த கியூபாவில இருந்து நிறுவி அமெரிக்காவை தாக்குறதுக்கு தயாராக இருப்பதாக ஒரு தகவலை அமெரிக்க அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த சூழ்நிலை பனிப்போரை மிகவும் தீவிரப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு மூன்றாம் உலகப் போர் நடைபெற சூழ்நிலை இருந்துச்சு. இதை பார்த்தோன்னே இந்த உலகமே அதிர்ச்சியில் உறைஞ்சிருச்சு. இந்த அணுசக்தியோடு இணைக்கப்பட்ட இந்த ஏவுகணை தாக்குதலுக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அமெரிக்காவிற்கும் சோவியத் அரசாங்கத்திற்கு இடையே ஒரு மூன்றாம் உலகப் போரே நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அதன் பிறகு இந்த அமெரிக்க அரசாங்கத்திற்கும் இந்த சோவியத் அரசாங்கத்திற்கும் இடையே ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டு இனிமேல் கியூபாவின் மீது எந்த விதமான தாக்குதல் நடத்த மாட்டோம் என்ற உறுதிமொழி ஏற்ற பிறகு இந்த குருசேவ் தலைமையிலான இந்த சோவியத் அரசாங்கம் அணுசக்தியோடு இணைக்கப்பட்ட இந்த ஏவுகணையை தாக்காமல் மீண்டும் திரும்ப பெற்றுக்கொண்டது. இதன் கியூபாவில் ஏற்படுத்தப்பட்ட ஏவுகணை சிக்கல் பற்றி ஒரு 2 மார்க் கொஸ்டின் கட்டாயம் 10ஆம் வகுப்பில் கேட்க வாய்ப்பு இருக்கு. இந்த கியூபாவில் ஏற்படுத்தப்பட்ட புரட்சியின் விரிவான பார்வையை இன்றைய காணொலியில் நம்ம விரிவாக பார்த்துட்டோம் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த காணொலியில் அரபு இஸ்ரேல் போர் பற்றி விரிவாக பார்த்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.